கொடைக்கானலா ஊட்டியா? வணக்கம் ஜமால். பக்ரீத் எப்படி போச்சு? நல்லா போச்சுங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பாக்கியராஜ் தான் தெரியும். ஜமால் அவர்களே, எப்படி உங்கள் பக்ரீத் போச்சு? பிரியாணி கொடுத்தீங்களா? அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டீங்க நீங்களே. Your film என்ன ஃபிலிம் ஸ்டார் லுக்கா? நானா ஃபிலிம் ஸ்டாரா? என்ன என்னை பார்த்தா சொல்கிறீங்க? Thank you thank you thank you. நல்லா படி. என்ன படிக்கணும்? நல்லா நல்லபடியாக போச்சா? சரி சரி. நல்ல பிரியாணி சாப்பிட்டீங்களா? வயிறை முட்டை முட்டை உங்களுக்கு வயிறு நல்லா வலிக்கும். சாப்பாடு ஆயிட்டா? சாப்பாடு சாப்பிட்டுட்டேன். டிஃபன் இட்லி சாப்பிட்டேன். சூப்பராக இருக்கணா? Thank you. விளக்கெண்ணையா? நான் விளக்கெண்ணையா? ஜமால் அவர்களே ஹாய். குமார், என்ன எழுதிருக்கீங்கன்னு தெரில. தூக்கம் எனக்கு இப்போயே வர ஆரம்பிச்சிச்சு. அண்ணி, உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் குழந்தை எங்கே? ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சா? முடிஞ்சிருச்சு, நேற்றே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கேட்குறீங்க? நேற்றே முடிஞ்சிருச்சு. நேற்று தான் உங்களுக்கும் பக்ரீத்தா? நேற்றா முந்தா நேத்தா? முந்தா நேற்று. உங்கள் ஊர் அரியலூர் தானே? ஆமாம், அரியலூர் தானே. பலகாரம் இங்கே வா. கல்யாணத்துக்கு இல்லாமல் பலகாரம் செய்வாங்க.
You are my favourite. அப்படியா? Thank you. தூக்கம் வருதா? தூக்கம் வருகிறது தான். லைவ் போடாமல் தூங்கலாமான்னு பார்க்குறேன். சிஸ்டர், ஏன் லைவை கட் பண்ணி? நான் இன்னைக்கு செந்துறையில் இரண் இரண்டாவது இருந்தேன். நல்லபடியாக ரிஜிஸ்டர் முடிந்தது கூட்டு. ஏய், நானே இங்கே தான் இருக்கேன். சொல்லியிருந்தா வந்திருப்பல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. ஆ, ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Good night, good night. கால் வலிக்குது, தூக்கம் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.